Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன மாடி தோட்டம் அப்டேட்டு. இதில் வந்து பிரண்டை வந்து நல்லா தடி இதாக எடுத்து வச்சுருக்கேன் குச்சி. இந்த பிரண்டையோட இதை வந்து நம்ம அந்த வேர் பக்கம் அந்த கணு வந்து அடியில் போகிற மாதிரி கொஞ்சம் மண்ணை போட்டு மூடி வச்சிடணும். ஓரளவுக்கு இது வந்து கொஞ்சம் தழுத்து வந்துடும் மேலே. இது வந்து முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை வந்து வாசலில் நின்னதை வந்து பிடுங்கி வச்சேன். ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்ப்போம். கொஞ்சம் விதைகளும் போட்டிருக்கேன், அதுலேருந்து எடுத்து விதைகளும் போட்டிருக்கேன். எது வருமோ வரட்டும். ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் நிற்கிது. பார்ப்போம் இது வந்து பழச்சி வருதா என்னன்ட்டு பார்ப்போம். இந்த முடக்கத்தான் கீரை வந்து நல்லா மூட்டு வலிக்கு ரொம்ப நல்ல ஒரு மருந்து. இது வந்து வயக்காட்டில் எல்லாம் போகிற வழிகளெல்லாம் கிடக்கும். இதோட காய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்குள்ளே 3 விதை இருக்கும். இந்த காய்க்குள்ளே 3 விதை இருக்கும். அதையும் போட்டு வளர்க்கலாம். விதையும் போட்டு நம்ம வளர்த்துக்கலாம். இது செவ்வந்தி செடி. செவ்வந்தி வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம் இது என்ன கலர் வச்சேன்னே தெரியல. இதுலேருந்து பதியம் போட்டு வேறு ஒன்று வச்சுருக்கேன் ஒரு தொட்டியில். பார்ப்போம் எப்படி அது வந்து ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் நிற்கிது பதியம் போட்டது. இதில் வந்து என்ன கலரில் பூ வருதுன்ட்டு பார்ப்போம். இப்போ தான் சின்னதாக ஒரு மொட்டு 2-3 இடத்துல இருக்குது. இனிமேல் சீசனுங்கிறதுனால செவ்வந்தி ஓரளவுக்கு நிறையவே பூக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து வெத்தலை கொடி ஏதாவது பதியம் போட்டது. ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் பழச்சி வருதா என்னன்னு பார்ப்போம். இல்லாட்டி வேறு வெத்தலை செடி வாங்கி நர்சரியில் வாங்கி வச்சுப்போம். ஏற்கனவே ஒரு வெத்தலை செடி இருக்குது. ஆனாலும் சரி பதியம் போடவுமே வருதா மழை நேரங்கிறதுனால வச்சு பார்த்தேன். ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பழச்சி வந்தால் வரட்டும், இல்லாட்டி செடி வாங்கி நம்ம புதுசாக வச்சுக்கலாம். இது வந்து காராமணி செடி மாடியில் இருக்குது. கொஞ்சம் காற்றடிக்கிறதுனால இதாக இருக்குது. காராமணி செடி வந்து நல்லா சைடு பிரான்ச்சஸ் வச்சு நல்லா வந்துருச்சு. இது அந்த வீட்டில் இருக்கும்போது அந்த பழைய செடி ஒன்று காமிப்பெல்லாம் நிறைய அறுவடை கொடுத்தது. அதுலேருந்து எடுத்த விதையில போட்டு வந்தது. இது ஓரளவுக்கு ஹைட் ஆயிடுச்சு. சைட்லேருந்தும் கொஞ்சம் பிரான்ச்சஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இது எப்படி கொடியாக வருதா செடியாக வருதா தெரியல. இதில் வந்து கொஞ்சம் கயிறு கட்டி விடணும். கயிறு கட்டி விட்டோன்னா ஓரளவுக்கு பிடிச்சிக்கிட்டே மேலே போயிடும்.
இது வந்து வாஸ்து செடி, சிவப்பு வாஸ்து செடி. பழைய வீட்டில் காமிப்பேன்ல, அந்த இதுதான். கேட்டில் வச்சுருந்தேன், கேட்டில் தூண் மேலே வச்சுருந்தேன். அதே இது இப்போ மாடியில் அந்த கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்கள்ல, அதுக்கு இடையில அப்படி வச்சுருக்கேன். கீழே இருந்து பார்த்தா அந்த பூக்கள் பார்க்க அழகாக இருக்குன்ட்டு.
பாருங்கள், இதில் வந்து எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குது, பூக்கள் எப்படி இருக்குன்ட்டு. நிறைய செடிகள் வந்து வீடு மாற்றினதில் போயிடுச்சு. எனக்கு வந்து நிறைய செடிகள் போயிடுச்சு. ஆனால் இதுவும் முதல்ல போகிற மாதிரி இருந்தது. அப்புறம் ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகி வந்துருச்சு. இது அதே பேக்கில் தான் வச்சுருக்கேன், நர்சரி பையில் தான் வச்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. மாதுளை செடி வந்து ஓரளவுக்கு ஃப்ரெஷ் ஆகிட்டு வருது. ஆனால் என்கிட்ட இங்கே வந்து மல்பெரி செடி வந்து பட்டு போயிட்டு. நான் சொன்ன மாதிரி தண்ணி வெளிச்சம் இடம் மாறுறதுனால நிறைய செடிகள் போயிடுச்சு. இப்போ வந்து மாதுளை வந்து ஓரளவுக்கு தழுத்து வருது. துளிர்கள் வந்து புதிய துளிர்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி பழைய கொய்யா செடியிலையும் இலைகள் உதிர்ந்துட்டு புதுசாக வந்திருக்கு. ஆனால் போனது ஒன்றே ஒன்று பழச்செடி வந்து மல்பெரி செடி போயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நிறைய பிரான்ச்சஸில் வந்து புது துளிர்கள் வந்திருக்கு. நல்லா பச்சை பச்சேல்னு இருக்குது. மழைக்கு அப்பப்போ மழை பெய்கிறதுனால ஓரளவுக்கு செடிகள் பழச்சி வருது. அதே மாதிரி பக்கத்தில் வந்து இது அடுக்கு செம்பருத்தி. இந்த அடுக்கு செம்பருத்தி வந்து 6 அடி உயரத்துக்கு மேலேயே போயிடுச்சு. இதுவும் ஓரளவுக்கு பழச்சி வந்துருச்சு. செடி வந்து பழச்சி வந்துருச்சு. இதுக்கு வந்து நம்ம இப்போதைக்கு உரங்கள் எதுவும் கொடுக்கல. ஆனாலும் பின்னாடி வந்து நம்ம கொஞ்சம் மழை விட்ட உடனே இதுக்கு உரங்கள் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் பூக்கள் வந்து இன்னும் இந்த வீட்டில் வந்து இன்னும் மொட்டுக்கள் எடுக்கலை. வச்சதுலேயே செம்பருத்தியில் இது ஒன்று தான் பெரிய செடியாக இருந்தது. வெளிச்சம் கிடைக்க, சூரிய ஒளி கிடைக்காதனால அங்கே கொஞ்சம் பூக்காமல் இருந்தது, இடம் இல்லாமல். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வெளிச்சம் படுது. சூரிய ஒளி படுறதுனால மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். மழை வேறு பெய்யறதுனால செடி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் பிரான்ச்சஸ் வந்து இதில் நிறைய இருக்குது. சைட் பிரான்ச்சஸ் வந்து ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி இதில் வந்து ஓரளவுக்கு நிறையவே இருக்குது. ஓரளவுக்கு க்ரீனிஷாக துளிர்கள் வந்து வந்துக்கிட்டுருக்கு. சரி பார்ப்போம். இது வந்து மருதாணி செடி, அது பக்கத்துலேயே இருக்குது. பெரிய பெரிய செடிகள்லாம் சவுறு ஓரமாக வச்சுருக்கேன்.
ஏன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் போக வர, அதனால் கீழே தான் இருக்குது எல்லாமே. எவ்வளோ ஹைட்டுக்கு போயிருக்கு பாருங்கள். காய்களும் நிறைய இருக்குது, மருதாணி காய்கள், பூக்களும் நிறைய எடுத்து இப்போ இலைகள் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வருது. பழைய வீட்டில் உள்ளதை விட இங்கே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இலைகள் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்துகிட்ருக்கு. பழைய இலைகள்லாம் உதிர்ந்துச்சு, உதிர்ந்துட்டு புதுசாக இப்போ இலைகள் தழுக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செடி வந்து எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இது ரெண்டு செடியுமே நான் காமிச்சிருக்கேன். என்கிட்ட வந்து ரெண்டு மருதாணி செடி இருக்குது. ரெண்டுமே ஓரளவுக்கு பெரிய செடிகள் தான். நல்லா இதுவும் கொஞ்சம் தாக்கு பிடிச்சி வந்துருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா மரம் மாதிரி இருக்கும். ஆனால் இதுலேருந்து நான் அவ்வளோவா எடுத்து வைக்கலை மருதாணி. வச்சு பார்ப்போம், கொஞ்சம் குளிர்காலம் முடிஞ்சோடனே வச்சு பார்ப்போம்.